Future Astrology T V வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ராசி பலன்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, அதாவது சித்திரை ஒன்றில் பிறக்க இருக்கிறது. அதாவது இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில பிறக்க இருக்கிறது. ஸோ ஏற்கனவே சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சியாகிவிட்டது. அதற்கப்புறம் குருவினுடைய பெயர்ச்சியும் இருக்கிறது. அந்த குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதை போலவே ராகு கேது பெயர்ச்சியும் இந்த வருடம் பிறக்க இருக்கிறது. அது பார்க்கும் பொழுது வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல கேது பகவான் பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த வருடம் இந்த மூன்று கிரகங்கள் வருடாந்திர கிரகங்கள், அதாவது சனி இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகும், குரு பகவான் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை, ராகு கேது ஒன்றரை வருடங்கள். ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த பதிவை முழுவதும் பாருங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வருடம் சனி பகவான் ஏற்கனவே ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ இந்த பாவ கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நல்லதை செய்யும். ஸோ அந்த அடிப்படையில் சனி பகவான் ஆறில் இருக்கிறது நல்லது. அதாவது ஆறாம் இடத்தை கெடுப்பார். என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகையை கெடுப்பார் அப்படின்னு நம்ம அர்த்தம். அதே சமயத்தில் இந்த வருடம் குருவினுடைய பெயர்ச்சியும் நடக்குது. எப்ப நடக்குது? பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் இதுவரைக்கும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்திலிருந்து இப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு செல்வது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. சரி, ராகு கேது பெயர்ச்சி நடக்குதே, அப்ப ராகுவாலையும் கேதுவாலையும் ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் இதுவரைக்கும் பன்னிரெண்டுல இருந்து இப்போ பதினோராம் இடத்துக்கு போறது நல்ல அமைப்பு. கேது லாபஸ்தானத்துக்கு போகிறது உங்களுக்கு நிச்சயமாக லாபத்தையும் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ராகு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரே, அஞ்சாம் இடத்தை கெடுப்பாரே. ஆமா, கெடுத்தாலும் குருவினுடைய பார்வை அந்த ராகுவின் மீது பதிவதால நிச்சயமா ராகுவாலையும் பெரிய கெடுபலன்கள் ஏற்படுத்த போவதில்லை. ஸோ இந்த தமிழ் வருடம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ராஜ யோகத்தை தரும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு அற்புதமாக இருக்கும். உங்க மனதில் இருந்து வந்த நெருடல்கள் விலகும், மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அப்போ மனம் நன்றாக இருக்க போகிறது, புத்துணர்ச்சியோடு இருக்க போகிறீர்கள், தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த வருடம் முதலிலே, அதாவது இந்த சித்திரை மாதம் முதலிலே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். தனம் கொடுக்குமா? தனம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதார சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை தருமா அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. இதில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும், பொருளாதார மேம்பாடு உண்டு, உயர்வு உண்டு. கல்வியில் இருந்து வந்த தேக்க நிலை, மந்த நிலை விலகும். கல்வியில் ஒரு டிசிஷன் எடுப்பீங்க, இது வரைக்கும் ஒரு டிசிஷன் எடுக்கலை, எந்த பாடம் படிக்கிறது, எந்த கோர்ஸ் படிக்கிறதுங்கிற தெளிவில்லாத தன்மை இப்போ விலகப் போகிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. நிச்சயமாக நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுகிறீர்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த துலாம் ராசினருக்கு நிச்சயமாக அமையும். முயற்சி நன்றாக இருக்க போகிறது. எந்தெந்த தடைகளை போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த தடையெல்லாம் நிவர்த்தியாக போகிறது. உங்க அபிலாசைகள் நிறைவேறப் போகிறது. போன வருடம் எதையெல்லாம் நீங்கள் சக்சஸ் பண்ண முடியலை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது இந்த வருடம் எடுத்து செய்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய தன்மை. ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, போன வருடம் அரசு எக்ஸாம் எழுதி வெற்றி பெற முடியல, அரசாங்க எழுத எழுதி ஒரு சின்ன மார்க் வித்தியாசத்தை தோல்வி பெற்றது என்று இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இப்போ அரசாங்கத்தின் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத சொல்கிறேன். பிரயாணங்கள் உண்டு, பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு. வியாபாரம் நன்றாக இருக்க போகிறது. புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்க போகிறது இந்த வருடம். உங்க பேச்சு திறமை நன்றாக இருக்க போகிறது. உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தமிழாண்டாக அமையும். ஏன்னா மூன்றாம் இடத்தை, முயற்சி ஸ்தானத்தை, தைரிய வீரிய ஸ்தானத்தை, சகோதர ஸ்தானத்தை அந்த குரு பார்க்கிறார். ஸோ இந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். புகழ் கிடைக்கும், கீர்த்தி கிடைக்கும்.
இந்த சினிமா சம்பந்தப்பட்ட கலை, அழகு சம்பந்தப்பட்ட எந்த கலைத்துறையில் இருக்கிறீர்களோ, எழுத்து சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட, ஓவியம் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி கலையில இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி என்பவர்களுக்கு புகழையும் கீர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடம்தான் இந்த விசுவாவசு வருடம் அப்படின்னு சொல்லுவேன். சுகஸ்தானம் பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. ஏன்னா நான்குக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் உட்கார்ந்து வளர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது. என்ன வளர்ச்சி? சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் என்பது இந்த வருடம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். என்ன பெருக்கிக் கொள்ளலாம்? தாய் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயம், தாயினுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் விலகும். தாய் தாயோட கருத்து வேறுபாடு, தாயை விட்டு பிரிந்திருந்தவர்கள், தாய் அதாவது தாயோட சின்ன சின்ன விஷயத்துல பிடிக்கல அப்படிங்கிற இருக்கின்றவர்கள், தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த குறைபாடுகள், தாயினுடைய சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சில மனக்கசப்புகள் விலகக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமையும். கல்வி நன்றாக இருக்க போகிறது. உயர்கல்விக்கு செல்லக்கூடிய யோகம் என்பது இந்த துலாம் ராசினருக்கு உண்டு. விரும்பிய இடத்தில் ஒரு யூஜி முடிச்சிட்ட ஒரு பிஜி படிக்கணும் என்கின்ற ஆர்வத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். ஏன் நம்ம பிஜி படிக்கக்கூடாது? படிக்கலாம். அந்த பிஜியும் வெளியில போய் படிக்கக்கூடிய அமைப்பு. எங்க ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் ரொம்ப நாளாக ஒரு இரண்டு வருடங்களாக காத்து கொண்டிருந்த உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த வருடம். கல்வி சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வருடம். குழந்தைகள் நலன் திருப்தி அடையும். ராகு வந்து உட்கார்ந்திருக்கார். குழந்தைகள் பிரம்மாண்டமாக அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. முதலில் ஒரு கெடுபலன்கள் போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் குருவின் பார்வையால் ஐந்தாம் இடம் சுமூகமாக நடக்கும். பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது. பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சில தடைகளை கொடுத்து கொண்டு சொத்து பிரச்சனை, அதாவது சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு, சில தடங்கல்கள் இருந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய தன்மை. ஏன்னா குரு பகவான், அந்த குரு என்கின்ற ஒரு கிரகம் அஞ்சாம் இடத்தை பார்க்குது. குரு எங்க பார்த்தாலும் அந்த இடத்தை வளர்க்கும் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் ஐந்தாம் இடம் என்பது ஒழுக்கம் சார்ந்த விஷயம். ஐந்தாம் இடம் என்பது உங்களுக்கு குல தெய்வத்தினுடைய அருளாசி என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒன்பதாம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் குரு. ஐந்து என்பது குலதெய்வம், ஒன்பது என்பது அது ஒரு தெய்வ அனுகூலம் உள்ள இடம்தானே. அந்த கோயில் திருப்பணிகள், இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது குலதெய்வத்துக்காக அல்லது மற்ற தெய்வத்துக்காக கோயில் கட்டுவது, அதுக்கான சில திருப்பணிகளை மேற்கொள்வது, முன்னின்று நடத்துவது, தர்ம காரியங்களில் ஈடுபடுவது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய வருடமாக அமையும்.
ஆறாம் இடத்துல சனி போய் அமர்ந்திருக்கார். அப்போ கண்டிப்பாக கடனுங்கிற விஷயம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருக்கும். கடனை வாங்கி டெவலப் பண்ணுறது, அல்லது கடனை வாங்குறது, ஒரு வீட்டுக்காக கடனை வாங்குறது, அல்லது தொழிலுக்காக அபிவிருத்திக்காக கடனை வாங்குவது. ஸோ கடன் என்கின்ற விஷயத்தில் உங்களுக்கு இழுத்து செல்லும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடம் என்பது கடனை கொடுக்கக்கூடிய, நோயை கொடுக்கக்கூடிய, எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான். ஸோ அதுக்குள்ளே போவீங்க. ஹெல்த் விஷயங்கள் வருமா, செக் பண்ணுவீங்க, சரியாயிரும். ஏற்கனவே ஹெல்த்தில் சில பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல டாக்டர், நல்ல ஆஸ்பத்திரி கிடைச்சி அது சரி செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். எதிர்ப்புகள் உண்டு நிச்சயமா. தொழில் இருந்தீங்கன்னா எதிர்ப்பு இருக்குது. எதிர்ப்பு இருந்தால் தான் நீங்கள் அடுத்த மூமெண்ட்டுக்கு, அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு எதிர்ப்பை கொடுக்கும், பகையை கொடுக்கும். அதன் மூலமாக அனுகூலம், ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். கடந்த ஒரு வருடங்களாகவே திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நற்பலனை கொடுக்கல என்று இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் திருமணம், சுப காரியங்கள், உங்கள் குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள், நல்லவைகளுக்காக எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய சில விஷயங்கள், இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அமையும். ஏன்னா கடந்த ஒரு வருடமாகவே குரு பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு குரு பலன் இல்லை, குரு எட்டில் மறைஞ்சிருந்தார், சரிங்களா? ஆனால் உங்களை வெளியில் நகர்த்தி வச்சிருந்தார். இப்போ உங்கள் குடும்பத்தோடு ஒன்றிணைக்கக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். தகப்பனர் சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கும். தகப்பன் சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கும். ஆனால் என்ன, சிம்மத்தில் கேது இருக்கிறதுனால தகப்பன் ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். கேது அப்படின்னாலே ஒரு சர்ப்ப கிரகம் தானே. அது சிம்மம் என்கின்ற அந்த தகப்பன் அந்த சிம்ம மனைக்குள்ள அந்த கேது வர்றதுனால அவருடைய ஹெல்த் விஷயங்கள், அவரை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு கவனம், எச்சரிக்கை. அவரை மனசு நோகாமல், தக தாய் தகப்பனுடைய மனதை நோகாமல் பார்த்து கொள்வது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா அவருடைய ஆசையும் அனுகூலம் இருந்தால் நீங்கள் சக்சஸ் செய்யக்கூடிய, சாதனைகள் புரியக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏன்னா லாபாதிபதியாக இந்த சிம்மமனை வருகிறது. அதாவது துலாம் ராசி என்பவர்களுக்கு லாப அதிபதியாக அந்த சிம்மமனை வருவதால சிம்மம் என்கின்ற தகப்பனை நன்றாக நீங்கள் பார்த்து கொண்டாலே நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும், வேலையாகட்டும், மனசாக இருக்கட்டும், எல்லாத்திலும் நன்மைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால தாய் தகப்பனை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் இந்த துலாம் ராசி அன்பர்கள். சரி, வெளிநாட்டு போகக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்றுமதி, ஒரு சிலருக்கு சில தொழில்களை செய்யலாம். இதுவரைக்கும் நான் வேலை பார்த்தது போதும், இனி ஏதாவது ஒரு சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள். ஸோ இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும்.
ஆக மொத்தம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த வருடம் ஒரு ஜாக்பாட், நிச்சயமாக ஒரு ஜாக்பாட், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, நன்மைகள் தரக்கூடிய, ஆனந்தத்தையும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, குழந்தைகள் மூலம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய, தனத்தை கொடுக்கக்கூடிய, திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த தமிழ் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள், அதாவது நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறவங்க, நம்மளுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உள்ளது. ஆன்லைன் மூலமாக பார்க்கணுங்கிற விருப்பமுடையவர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன்லேயும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.